எப்படா போலான்னு பாத்துட்டு எல்லாரும் போ, போட்டு போட்டு.
ஏய் நடராஜா, என்ன ஒண்ணு ஒண்ணு என்ன செய்யறாங்க செய்யறா.
ஏய்,
ஏய் அண்ணா, அமைதி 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 இருங்க. அச்சுடு அச்சுடு அச்சுடு. ஓ ஏய், உக்கா யாருன்னு ஏங்கன்னு கேட்டா என்னடா?
ஏய், அமருன்னு.
ஓ உட்காருங்க.
ஆமா ஆமா ஆமா.
அண்ணா கம்முன்னு இருங்க.
இந்த கால் மடக்கு.
எந்த கால? ஓ கை.
கால் நீட்டு நடி. அடி வாய வாட்டர் பாக்கெட் நவரு நவரு.
ஏய், என் கால ஏமா நீட்டு தங்க நீட்டு.
இங்க பாரு, எப்படி வரணும்? நான் சொல்ற மாதிரி தெரியுதா?
ஆ,
அப்படி வரணும்,
இப்படி நான் வரணுமா?
அப்படி வரணும்.
ஓ, நான் அப்படி வரணும்.
ஆமா
அண்ணா கை தட்டல, கை தட்டல போகும்போது. ஓ, இப்படி படுக்கலாம்.
ஆமா, நான் சொல்ற மாதிரி.
சத்தியமா இந்த ரோட்ல சாணிலாம் இருக்குது. ஏய் ஏய், சாணியில படுக்கிறா ஏண்டா?
ஒரு நாளைக்கு போனா
இப்ப நான் படுக்கிறேன். அண்ணா என்ன,
போட.
நான் படுத்துட்டேன். ஆ ஆ, ஓ, இந்த மாதிரி நான் வரணும்.
இங்க வா. ஆமா ஆமா.
இப்ப நான் வரணும். ஏன்னா ஏதோ சாணியா இருக்குதே, நான் வந்து படுக்கிறேன். இப்ப நான் வரேன் பாருங்க. என்ன வரும்போது கை தட்டணும்.
ஆமாடா, வந்துட்டியா?
ஆ,
இந்த கால் மடக்கு, இந்த கால் மடக்கு.
என்னது? காலை மடிக்கிறேன்.
ஏய் கால்டா நவரா. ஆமா, நவரு.
ஓ, இப்ப இது காலா?
இந்த கால் மடக்கு.
ஓ, அந்த காலை மறக்கணுமா?
ஆமா ஆமா.
ஆ,
இந்த கால் மடக்கு.
என்னது அந்த காலா?
ஆமா, ரெண்டு கால் மடக்கு. கை டச் பண்ணக்கூடாது.
ஓ, கை டச்.
டச் பண்ணாலும் இப்படியே எழுந்திரு போலாம்.
இப்படியே எழுந்துக்கணுமா?
வந்துட்டியா? நான் சொல்ற மாதிரி வந்துட்டியா?
ஆ, வந்துட்டேன்.
அப்படி வா. வந்துட்டியா? இந்த இப்படியே வாங்களா?
எப்படி எவ்வளோ போன? நீ எங்க தான் இட்டு வந்தீங்க? நான் இட்டா சுத்தமா செய்யறான்.
ஆமா ஆமா.
ஓ, அந்த மாதிரி செய்யணும். இப்ப நான் செய்யறேன், கை தட்டினேன்.
வந்துட்டியா?
ஆ ஆ,
நான் சொல்ற மாதிரி வந்துட்டியா? இப்படியா போடா.
ஓ, இது அடிக்கிறதா? மறுபடியும் மறுபடியும் கேள்வி கேட்டா சாவ வச்சிருவான்.
ஏய், உட்காருங்க.
ஓ, உட்காருங்க.
ஏய், குமார.
ஏய் ஏய்.